Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், csk தான், ஆக்ஷன் தான் முடிஞ்சு தான், அவ்வளோதான். ரெண்டு டே டூ முடிஞ்சு. டே டூவில் csk யார் யார் எடுத்தாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். மற்ற டீமை பற்றி வரும், ஒன்றும் கவலைப்பட வேணாம். என்ன csk க்கு மட்டும் தான் பேசுவியா அப்படின்னு நிறைய பேர் வருவீங்க, தெரியும். நான் ஆனால் நிறைய வீடியோ பேசியிருக்கோம், மற்ற டீமை பற்றி யாரும் பார்க்க மாட்டாங்க, குறை சொல்கிறதுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும். டே டூவில் வந்து பதிமூணு பேர் எடுத்தாங்க csk. மொத்தமாக இப்போ ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பிளேயர் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. ஓவர்சீஸ் பிளேயர் மட்டும் ஏழு. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன், சில பேரெல்லாம் எடுக்க மாட்டாங்க csk ன்னு. அது கூட எனக்கு நிறைய திட்டு வந்தது, உனக்கு என்ன தெரியுமா மொயின் அலி எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா அப்படி இப்படின்லாம். மொயின் அலிலாம் அன்சோல்ட் ஆகிட்டார் ஃபஸ்ட்டு. அப்புறம் கடைசியில் ஆக்சலரேஷன் ரவுண்டில் கேகேஆர் எடுத்துட்டாங்க, அது வேறு விஷயம். ஸ்டார்டிங்கில் ரெண்டு டே டூ முடியும் போது வரைக்கும் ஒரு அன்சோல்டு தான். அப்புறமேல தான் அந்த அக்சலரேஷன் ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும் கடை கடை. அதுபடி பார்த்தா நிறைய பேர் அன்சோல்டாக போனாங்க. அக்சலரேஷன் ரவுண்டில் யார் யார் எடுத்தாங்கன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். பட் மொயின் அலி எப்படி கேகேஆருக்கு போயிட்டார். Shardul Thakur unsold, Ajinkya Rahane unsold, Daryl Mitchell unsold, Mustafizur Rahman unsold. So இது அத்தனை பேருமே அன்சோல்டாக இருந்தாங்க. பட் யார் யார் வந்தாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு மொயின் அலி வந்துட்டார் கேகேஆருக்கு, பாக்கியெல்லாம் விட்டுருவான். இவங்களெல்லாம் எடுக்க மாட்டாங்க நான் முதலே சொன்னேன். ஒரே ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, I thought Rahane maybe எடுத்துப்பாங்கன்னு நினச்சேன், எடுக்கல. No problem. Shardul Thakur mini ஆல்ரவுண்டர்லாம் எங்கே போனார் தெரில, உங்களுக்கு தெரிஞ்ச சந்தோஷ் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் துஷார் தேஷ் பாண்டே நம்ம பிளேயர் தான் அவர் போன சீசன். அவர் ஆறரை கோடிக்கு ராஜஸ்தான் ராயல் எடுத்துன்னு போயிட்டாங்க. csk பிட் பண்ணாங்க ஆறு கோடி வரைக்கும், அப்புறம் பேக் அவுட் ஆகிட்டாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தீபக் சார், அதான் ஸ்விங் மர்ச்சன்ட், ஆனால் இன்ஜுரி வேறு அவர் அப்போவோ. ஒம்பது ஒம்பது கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க மும்பை இந்தியன்ஸு. இன்னொரு ஜோப்ரா ஆர்ச்சர் மாதிரி ஆகக்கூடாது, விளையாடணும் எல்லா டீமும் எல்லா மேட்சஸும். Let's hope so. Punjab Kings, Mumbai Indians, C S K try பண்ணிச்சு. csk எட்டு கோடி வரைக்கும் வந்துட்டு அதுக்கு மேலே ஒரு ஒர்த் இல்லைன்னு வந்துட்டாங்க வெளில. ஏன்னா நெட்ஸ்லேயும் பார்த்துருப்பாங்க, கூடயே விளையாடிட்டு இருந்தார் இத்தனை வருஷமாக, அவங்களுக்கு தெரியாதது. அவங்களே ஒன்ஸ் விலகுனா நம்ம உஷாராயிடணும். எதுக்கு csk பிளேயர் csk ஒதுங்குதுன்னா there is சம்திங்னு. But something in sense what injury, அது இது form, so many things are there. இங்கே சும்மா இஷ்டத்துக்காக எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. ராகுல் சார் பிரதர் கம் அப்படிலாம் இல்லை. ஸோ சொல்கிறேன் ஜென்ரலாக, no theory should be like that, right? நம்ம டீமுக்கு வா, நீ நீ மற்ற டீமை பற்றி ஏன் பேசுகிறேங்க. இவங்களை பற்றி டீட்டெயில் அனாலிசிஸ் பொறுமையாக வரும் எல்லாம். ஊஸ் மகாலா அப்படின்னு போன வருஷமே போட்டேன். அண்ட் ஸோ அது மாதிரி நிறையா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் குர்ஜப்னீத் சிங், வன்ஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோஷ், இதெல்லாம் யார் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நான் பொறுமையாக எடுத்துன்னு வரேன் ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று. அதனால் ஒரு பதிமூணு வயசு பையன் வேறு விளையாடுறாருங்க பாருங்கள். சாதிக்கணும்னா என்ன வேணால் பண்ணலாம். பதிமூணு வயசு பையன் ஒரு கோடியோ இருபது லட்சத்துக்கு போயிருக்காரு, தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றின டீட்டெயிலாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன், சொல்லிடுறேன். ஸ்ரேயஸ் கோபால் அவர் எடுத்திருக்காங்க csk முப்பது லட்சம் பேஸ் ப்ரைஸில். அப்புறம் நேதன் எல்லிஸ் அவர் ஒரு போலர் தான், ஃபாஸ்ட் பாலர், ரெண்டு கோடிக்கு எடுத்தாங்க. அப்புறம் அன்ஷுல் கம்போஜ் தேர்ட்டி லேக் தான் அவர் பேஸ் ப்ரைஸு. நிறைய பேர் நீ நானா போட்டு போடுறா இது நீச்சல்னு போட்டி போட்டாங்க.
Delhi Capital, Lucknow, C S K, Mumbai இந்தியன்ஸ்லாம் கடைசியில் csk டூ மூணு கோடி நாற்பது லட்சத்துக்கு நிவா நம்ம டீமுக்கு சேப்பாக்குன்னு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் தீபக் ஹூடா ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு போனார். அவர் பேஸ் ப்ரைஸ் பேஸ் ப்ரைஸே எழுபத்தஞ்சு லட்சம் தான். எஸ்ஆர்ஹெச் தான் பிட் பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜில் எஸ்ஆர்ஹெச் வந்துட்டாங்க, csk டுக் தீபக் ஹூடா. அப்புறம் குர்ஜப்னீத் சிங் ரெண்டு கோடி இருபது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் அவரை பற்றி நான் டீட்டெயில் நான் பொறுமையாக எடுத்துன்னு வரேன். அப்புறம் முகேஷ் சௌத்ரி, எஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முப்பது லட்சம் பேஸ் ப்ரைஸு, யாருமே பிட் பண்ணல, முகேஷ் சௌத்ரி எடுத்திருக்காங்க. அப்புறமா ஷேக் ராஷித், எஸ் அவர் பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்சம், யாரும் பிட் பண்ண மாதிரி தெரில, அதனால அண்ணா போஸ்ட்டாக csk எடுத்துட்டாங்க, நீ வந்துட்டு திரும்ப. ஏன்னா முதல்ல இங்கே தான் இருந்தார், மேட்சஸ் விளாண்டார் ஞாபகம் இல்லை, பட் இருந்த ஸ்குவாடில் இருந்தவர் போன சீசன். அப்புறம் சாம் கரன், கடைக்குட்டி சிங்கம் ரிட்டர்ன், ஒரே எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. வந்துட்டார் போயிட்டு ஓகே, கிட்டத்தட்ட அவரும் மொயின் அலி மாதிரி தான். ஃபார்ம் கேம் எல்லாம் அவுட் ஆகிடுச்சு. You know there is a period, four five years period தான். எனிவே சீப்பு தான். இட்ஸ் ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு கிடச்சிட்டாரு. ஸோ அதனால் csk திரும்பி வராரு சாம் கரன். ஷார்துல் டாக்கூர் அப்படி தான் திரும்பி வந்தார் csk க்கு, திரும்பி அமுச்சு விட்டாங்க. பாப்பா சாம் கரன் ஹவு எஃபெக்டிவாக இருக்க போகிறார். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ட்ரை பண்ணாங்க. ஸோ ரெண்டு கோடி இருபது, ரெண்டே பேர் தான் ட்ரை பண்ணது. ரெண்டு கோடி ரெண்டு கோடி இருபதுன்னு இருந்துச்சு லக்னோ, ரெண்டு கோடி நாற்பதுன்னு இருந்துச்சு சாம். csk பைகள்லாம் ஒதுக்கிட்டாங்க. அண்ட் பஞ்சாப்கிட்ட ஆர்டிஎம் இருந்தது, அவங்க யூஸ் பண்ணல, வேணாம் எனக்குன்ட்டாங்க. அப்போன்னா உங்களுக்கு தெரியும் கேலிபர் எந்த அளவுக்கு பாஸ்டர் லாரல் அதை வச்சுலாம் நம்ம ஒன்றைக்கு ஹெச்ஆர் ராயுடு ஞாபகம் இருக்கா, ஒன் எயிட்டி த்ரீ எப்போ ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்லாம் இருக்க முடியாது. Current form speaks. Sam Curran இங்கிலாந்துக்கு ரெகுலராக விளையாடுறது இல்லை அவர். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் அவர் வந்துட்டார். அப்புறம் ராம் கிஷன் கோஷ், அவர் வந்து பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்சத்துக்கு எடுத்துட்டாங்க, ஒரு ஆல்ரவுண்டராக. டீட்டெயில் லேட்டர் நான் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் வன்ஷ் பெடி, அவர் ஒரு விக்கெட் கீப்பர், ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்க. அப்புறம் கமலேஷ் நாகர்கோட்டி, அவரும் நிறைய மேட்சஸ் விளையாடுறாரு ஐபிஎல், அப்பப்போ இன்ஜுரி ஆகிடுவார் ஒன்று. தேர்ட்டி லேக்ஸ்க்கு எடுத்திருக்காங்க பேஸ் ப்ரைஸில். பாப்பா Kamlesh Nagarkoti, yes speed but very good fast bowling, hitting கூட பண்ணுவார். அதனால் அவர் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் போட்டார். இந்த பார்ப்போம். Jamie Overton English player, yes அவர் வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சத்துக்கு csk எடுத்திருக்காங்க. சூப்பர். அப்புறம் ஆண்ட்ரூ சித்தார்த் அப்படின்னு ஒருத்தர், ஆமாம், அவரை வந்து போலராக முப்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ஸோ மொத்தமாக இவங்க எடுத்த பதிமூணு பிளேயர் இதுதான். இவங்களை பற்றின மோர் இன்டெப்த் அனாலிசிஸ் உங்களுக்கு யாராவது இவங்களை பற்றிலாம் தெரியுமா சொல்லுங்கள். நோன் ஃபேஸஸ் விட்ருங்க, அந்த நிறைய புதுசு புதுசாக வந்திருக்காங்களே அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃப இன்ஃபர்மேஷன் கொடுங்க. அடுத்த வழியில் பேசும்போது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் டெஃபினட்டாக பேசுவேன் எல்லாரை பற்றியும் தனித்தனியாக. துஷார் தேஷ்பாண்டே தான் சொல்லிட்டேன், தீபக் சாரும் சொல்லிட்டேன் நான், இங்கேருந்து போயிட்டாங்க. பட் சொல்லுங்கள், மொயின் அலி மட்டும் கேட்கற போயிருக்காரு தெரியும். ரைட், அப்டேட் பண்ணி உங்க கருத்து சொல்லுங்கள். பரிபத்தத்தை லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.